அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழக முதல்வர் mkstalin அவர்கள் திருவள்ளூர் மாவட்டம் செம்பரம்பாக்கத்தில் உள்ள குடிநீர் வடிகால் வாரியம் மூலம் இரண்டாவது திட்டமாக சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் திட்டத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு துவக்கி வைக்க செம்பரம்பாக்கம் வருகை புரியும் போது பூவிருந்தவல்லி நகரம் திமுக பொதுக்குழு உறுப்பினர், பூவை நகர மன்ற தலைவர் காஞ்சனா சுதாகர், பூவை சுதாகர் மாவட்ட கழக பிரதிநிதி, பூவை திமுக ஜி ஆர் திருமலை பூவை நகர கழக செயலாளர் பிரம்மாண்ட வரவேற்பை கொடுத்தனர். மேலும் மாவட்ட, நகர, கிளை திமுக கட்சியினர், பொதுமக்கள் கலந்து கொண்டு முதல்வருக்கு ஆரவார வரவேற்பை கொடுத்தனர். மேலும் தோழமை கட்சியான காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருள் அன்பரசு மாநில பொதுச் செயலாளர் முதல்வருக்கு கோரிக்கை வைத்தார். அதாவது பொது கால்வாய் திட்டம் சரியாக செயல்படுத்தாததால் மழைக்காலங்களில் பூவிருந்தவல்லி பகுதி மிகவும் பாதிப்படைவதாக தெரிவித்தார். நன்றி, வணக்கம். செய்தியாளர் உங்கள் வெங்கடேசன் எஸ்.
சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் திட்டத்தை துவக்கி வைக்க வருகை தரும் மாண்புமிகு முதலமைச்சர், நிரந்தர முதலமைச்சர், தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் செம்பரம்பாக்கம் ஏரியிலே அங்கே இருக்கின்ற சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை திறந்து வைப்பதற்காக இங்கே வருகை தந்து கொண்டிருக்கின்றார். இன்னும் ஒரு அரை மணி துளியிலே அவர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த நேரத்திலே நாங்கள் முதல்வரிடம் கேட்கின்ற கோரிக்கையெல்லாம், இந்த பகுதியிலே பொது கால்வாய் திட்டங்கள் சரியான முறையில் செயல்படுத்தாதனால் நீர் தேங்கி இந்த பகுதி மக்களை மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளாகிறது. மழைக்காலங்களிலே இங்கே வந்து ஒரு காமன் டிஸ்ட்ரிபியூஷன் திட்ட ட்ரைனேஜ் சிஸ்டம் இல்லை. அந்த ட்ரைனேஜ் சிஸ்டம் அந்த பக்கமாக இருக்குது. மாங்காடுலேருந்து அந்த சைடு சங்கீதா ஹாஸ்பிட்டல் வரலாம் போகுது. ஆனால் இங்கேருந்து போரூர் வரலும் இங்கே வந்து காமன் டிஸ்ட்ரிபியூஷன் ட்ரைனேஜ் சிஸ்டம் இல்லை. அதுதான் எங்களோட கோரிக்கையாக வைக்கின்றோம். நம்முடைய முதலமைச்சர் இங்கே பல்வேறு நலத்திட்டங்களை இன்னைக்கு சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் தமிழக முதலமைச்சர் தலைமையிலே நாங்களெல்லாம் கூட்டணியில் இருப்போம். எங்களையெல்லாம் சந்தோஷப்படுத்துகின்ற விதமாக அதிகமான தொகுதிகளை எங்களுக்கு வழங்குவார் என்று நம்புகின்றோம்.